Hi friends, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ரியோ மற்றும் Aari இவங்களை பற்றி ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் சில கருத்துக்களை ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்த்துடலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய 4வது சீசன் பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. யார் டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள், போட்டியாளர்கள் என எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருமே தனக்கு பிடித்த போட்டியாளர்கள் தான் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தினசரி வாக்குகள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு நாளில் நமக்கு தெரிஞ்சிடும். இப்போவே நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணி வச்சுருப்பாங்க Aari தான் இந்த வருஷத்துக்கான டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முடிவுகள் எப்படி வேணால் மாறலாம், நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னாடி ரியோ மற்றும் Aari பற்றி ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரியோவோட பேச்சும் சிரிப்பும் ஆட்டம் பாட்டம் என எவ்வளோ நிஜமற்றது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 2 நாட்கள் மூலமாக நிரூபணம் ஆயிடுச்சு. 3 நாட்களுக்கு முன்னாடி கூட சற்று ஒதுங்கி அமைதியாக இருந்த ஆரிக்கிட்ட போய் அவர் வந்து ரியோ வழியே போயிட்டு, இன்னும் 3 நாள் தான் இருக்குது ப்ரோ, சகஜமாக ஜாலியாக இருங்க, எல்லார்ட்டையும் சேருங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு தோரணையோட அட்வைஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து நகர்ந்தவர் தான். இது வரைக்கும் பிக் பாஸ் வீட்டில் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேட வேண்டியதாக இருக்குது. நேற்று கூட நிஷா கூட அவர்கிட்ட ஏன்டா இப்படி இருக்கிற, ஓ மூஞ்ச பார்க்கவே சகிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பார்வையாளர்கள் எல்லாரோடைய சார்பிலும் கேட்டது வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. கேபியை வந்து ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கும் அணைச்சி அரவணைச்சி தன்னுடைய பாசத்தையும் நேசத்தையும் வெளிப்படுத்திட்டு இருந்தார். அவர் வந்து இந்த 5 லட்சத்துக்கான காசோலையை எடுத்துக்கிட்டு வெளில போக போகிறாரு அப்படிங்கிற ஒரு இது பார்த்த உடனே தனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடினார். ஒரு எமோஷ்னலான ஒரு பிளாக்மெயிலும் பண்ணார். ஆனால் அவர் வந்து போராடி தோற்றுட்டார். ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய அந்த கிராண்ட் ஃபினாலையில் ஆரியோட வெற்றியை மேடையில் வேடிக்கை பார்த்து கைத்தட்டக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து நம்ம தள்ளப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி நினச்சி நினச்சி அவர் வந்து ரொம்பவே மனம் உடஞ்சி போகிறாரு. அதனால தான் அவர் வந்து முன்னாடியே அந்த பணத்தை எடுத்துகிட்டு நம்ம வெளில போகலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டார். அதுவும் நடக்காமல் போயிடுச்சு. அதனால தான் நிஷாட்ட கூட என்ன சொன்னார் அப்படின்னா, எவிக்ட் ஆகி போயிருந்தா கூட நான் வந்து சிரிச்சுக்கிட்டே போயிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ ஆரியோட வெற்றியை பார்த்து பொறாமைப்படுற ஒரு குணமாக தான் ரியோ இருக்கிறாரு அப்படிங்கிறத ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.